அப்படின்னு. ஏன்னா ஸ்ராத்தத்துல பிரதானம் மூணுன்னு இருக்கு. ஹோமம், பிராமண போஜனம், பிண்ட பிரதானம். இது மூணு தான் ஸ்ராத்தத்துல பிரதானம், அதாவது முக்கியம். ஹோமம் பண்ணணும். அந்த ஹோமம் பண்ணின மிச்சம் உள்ள அன்னத்தை பிராமணாளுக்கு இலையில வைக்கணும். இன்னும் மிச்சம் உள்ள அன்னத்தை வச்சு கலந்து பிண்ட பிரதானம் பண்ணணும். இந்த வாழைக்காய் அரிசி வச்சு கொடுக்கும்பொழுது இது மூணுமே இல்லாமல் போயிடுது. அப்போ அது என்ன சிராத்தம்? அது அது சிராத்த கணக்கிலேயே வராது. அது சிராத்தம் பண்ணாததாக தான் ஆகும். அது மாதிரி பண்றா அப்படின்னா அவள்கிட்ட சொல்லணும், அப்பா நீ அது மாதிரி பண்ணாத, ஒழுங்கா பண்ணு, நான் வேணா ஏற்பாடு பண்றேன். அதுன்னு பண்றதுக்குன்னு இடம் இருக்கு. ஏன்னா இப்போ அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் வீடே வருது இல்லையா? அதுல பண்றது சாத்தியம் இல்லை. பீரோ பீரோ எல்லாம் இருக்கு, பக்கத்துலேயே லெட்ரினும் வந்துடுறது, அது ஒன்றும் சரியா வராது. அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அதை ஒரு காரணமாக சொல்லுவோம். அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணுறதுக்கு பண்ணாமையே இருக்கலாம் அப்படின்னு தோணும். அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு என்ன அளவு அந்த அளவு ரிஷிகள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்கா. ரெண்டாயிரத்தி இருபதை மனசுல வச்சுன்னு தான் ரிஷிகள்லாம் தர்மசாஸ்திரம் பண்ணியிருக்கா. ரிஷிகள் பன்னெண்டு விதம் சொல்றா ஒவ்வொன்றையுமே. ஒரு ஆச்சமனத்தையே எடுத்துட்டா பன்னெண்டு விதம் இப்படி பண்ணணும், அப்படி முடியலையா இப்படி பண்ணணும். கடைசி பட்சம் என்ன தெரியுமோ இல்லையோ, ஓம் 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 இதுதான் ஆச்சமனம், அதையாவது பண்ணுங்கிற. அது கூட முடியாதுன்னா அது வேணும்னே பண்ற சமாச்சாரம்னு அர்த்தம்.